It's About Cinema எந்த எப்படியான நினச்சி பார்க்க போட முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 8ஓட இன்னைக்கு எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா முடிகிறப்போ வந்து ஒரு சம்பவம் நடந்தது. என்ன அப்படின்னா வந்து Raanav வந்து எமோஷ்னலாக வந்து உடஞ்சிருந்தார். பாவம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் போயிட்டு வந்து பயங்கரமாக அழுதுட்டு இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. அப்போ வந்து ரயான் வந்து போய் கேட்குறாரு, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒன்றும் இல்லைடா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஏன்டா அப்படின்னு கேட்கும்போது இல்லை வீட்டு ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவர் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. வெளியே வந்து பார்த்திங்கன்னா ஹவுஸ்மேட்ஸ் வந்து சரி இவருக்கு ஏதாவது பர்த்டே இல்லை நாளைக்கு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி வந்து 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 பார்த்திங்களா அதுக்குள்ளே வந்து சும்மா சின்னதாக வந்து வச்சு அவருக்கு சர்ப்ரைஸாக வந்து அவர் கண்ணை கட்டி கூட்டிகிட்டு வந்து அதை வெட்டி எல்லாருக்கும் வந்து ஊட்ட வைக்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் நடந்ததுக்கப்புறம் சரி பர்த்டே பம்ப் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவரை சென்டரில் நிற்க வச்சு வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் அந்த ஸ்மைலி பாலில் வச்சு பயங்கரமாக வந்து அடி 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 அடின்னு அடிச்சதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் எல்லாருமே அவரை அடிச்சுக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் யாரை யாருக்கு அடிக்கணுமோ அவங்க எல்லாருமே மாற்றி மாற்றி அவங்க ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் தான் வந்து நடந்தது. ஸோ அதுக்கப்புறமா வந்து எமோஷ்னலாக வந்து சாச்சனா கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தார், எனக்கு வந்து இந்த ஒரு பர்த்டே வந்து மறக்கவே முடியாத ஒரு பர்த்டே. வெளியே இருந்தால் என்ன ஒரு கேக் கட் பண்ணியிருப்போம் அவ்வளோதான், அதை தாண்டி ஒன்றுமே நடந்திருக்காரு. பட் இந்த இடத்துல வந்து எல்லாருக்கூடயும் வந்து இப்படி செலிப்ரேட் பண்ணுறது ஒரு மாதிரி நல்லாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் ஃபீல் பண்ணதை வந்து பார்க்க முடிஞ்சுது. இந்த ஒரு அப்டேட் தான். ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.